வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி மற்றும் காரைக்கால் தனியார் பள்ளிகளில் மாநில கல்வித் திட்டத்தின் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு துவங்கியது. புதுச்சேரியில் 20 தேர்வு மையங்களில் 146 தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 7278 மாணவர்கள் மற்றும் 573 தனி தேர்வர்கள் தேர்வு எழுதினர். காரைக்காலில் 6 மையங்களில் 28 தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 497 மாணவர்கள் மற்றும் 284 தனி தேர்வர்கள் தேர்வு எழுதினர். திண்டுக்கல் மாங்கரையில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினர் மீது தாக்குதல் நடைபெற்றது. இதில் ஈடுபட்டோரை உடனே கைது செய்ய வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி பங்கேற்றார்.
இந்த சவுக்கு சங்கர் சொன்ன விஷயத்தில் ஒரு முக்கியமானது வந்து என்னன்னா, சென்னை மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்குரிய மாநகராட்சிகளில் துப்புரவு தொழிலாளர்களுடைய பெயரில் வழங்கக்கூடிய எந்த விதமான அந்த 50 லட்சம் 1 கோடி ரூபாய் மதிப்பு வழங்கக்கூடிய லாரிகள் போன்ற போக்குவரத்து வாகனங்கள் எல்லாமே அந்த மக்களிடத்தில் இல்லை. அவர்களுடைய பெயரில் மிகப்பெரிய அளவுக்கு மோசடிகள் நடைபெறுகின்றன. இன்னும் சொல்ல போனால் அது மிகப்பெரிய விசாரணை பண்ணணும். 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பட்டியலின மக்களுக்கு மற்றும் தேவேந்திர வேளாளர்கள், ஆதிதிராவிடர் அழைக்கப்படக்கூடிய பறையர் சமுதாய மக்கள் மற்றும் புதிரை வண்ணான், குறவர் சமுதாயம் உள்ளிட்ட 76 சாதி மக்களுக்கு வந்து SC ST சிறப்பு, அதாவது வந்து கொடுக்க வேண்டிய அந்த நிதி எல்லாமே ஒரு குறிப்பிட்ட சாதியின் பெயரில் ஒரு சில அரசியல் கட்சிகள் மட்டுமே வந்து அபகரித்துக் கொள்ளுகிறார்கள். எனவே இதில் மிகப்பெரிய அளவுக்கு இந்த 3.5 வருஷத்துல தாட்கோ மூலமாக கிடைக்கக்கூடிய நிதி மிகப்பெரிய அளவுக்கு முறைகேடு நடைபெற்றிருக்கிறது. அதை தான் அவர் சொல்லியிருக்கார். எனவே அது குறித்து வந்து வெள்ளை அறிக்கை கொடுக்கணும், அது குறித்து முழு விசாரணை பண்ணணும். எத்தனை கோடி ரூபா நீங்க ஆர்ஆருக்கெல்லாம் நிதி கொடுத்தீங்க, எப்படி ஒரு சாதிக்கு மட்டுமே சென்னையில வந்து 500 கோடி ரூபா எப்படி வந்து நீங்க வந்து நிதி கொடுப்பீங்க? அப்ப இந்த கிராமப்புறத்துக்கு தேவேந்திர வேளாளர்கள் பட்டினியோட கிடந்த வெறும் கூலி வேலை செஞ்சுட்டு இருக்கிறதா? ஆதிரா வடக்கு மாவட்ட ஆதிரா பறையர் சமுதாய மக்கள் பட்டினியோட கிடக்கிறதா? அப்ப இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து ஒட்டுமொத்த 76 சாதிகளுக்கு உண்டான நிதி எல்லாம் வந்து ஒரு சாதி அந்த மக்களையும் பயன்படுத்தி அந்த மக்களுக்கும் போகாம சில அரசியல்வாதிகளை விழுங்கிக் கொள்கிறார்கள். அதற்கு இந்த அரசு துணை போகக்கூடாது. அது குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிடும். தமிழ்நாட்டில் இன்னைக்கு 60% பேர் மும்மொழி தான் பேசுறாங்க. வீட்டில் எல்லாருமே தெலுங்கு பேசுறாங்க, கன்னடம் பேசுறாங்க பெரும்பாலான மக்கள் ஆச்சுங்களா. பல பள்ளிகள் இன்னைக்கு வந்து எல்லா பள்ளிகளுமே அதுதான் இருக்குது, மும்மொழி தான் இருக்குது. அதனால ஒன்றும் இல்லை, அதை வந்து 2 மொழி பிடிச்சிட்டு கிடக்க வேண்டாம். 2 மொழி என்னால் தான் தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு பெரிய நன்மையாகப்படுது. 3 மொழி தான் தமிழ்நாட்டுக்கு தான் நல்லது பயக்கும். 2026 தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சியில் ஆட்சி அதிகாரத்தில் பகிர்வு என்பதுதான் எங்களுடைய கொள்கை. அதுதான் அதை வச்சு தான் எந்த கூட்டணியும் அமைய வேண்டும் தவிர வெறுமனே வந்து திமுகவைக்கு மாற்றுவதற்கான ஒரு கூட்டணி என்பது ஆகாது. தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நல்லது நடக்கணும்னா ஆட்சியில் பகிர்வு என்ற லட்சியத்தோடு அந்த குறிக்கோளோடு தான் ஆட்சி மாற்றங்கள் நடைபெற வேண்டும். அதுக்கான கூட்டணியாக தான் இருக்கணும். அது எப்படி கூட்டணி அமையும், யாரெல்லாம் பங்கு வகிப்பார்கள் அப்படிங்கிறது தெரியல.
பாரபட்சமா ஒதுக்குறேன்னு சொல்லுங்க.
ஏன் 10 லட்சம் தான்?
இது எவ்வளவு இருக்கு
ஏன் பாருங்க, 10 லட்சம். அந்த அம்மாவுக்கு 10 லட்சம், எனக்கு 10 லட்சம்.
பாருங்க. அதுக்கு முன்னாடி எவ்வளவு இருக்கு பாருங்க.
அதுக்கு மேல பாருங்க.
பாருங்க முதல்ல பாருங்க சொல்லுங்க.
சும்மா அதாவது நிதி ஒதுக்க வேணுமா கேட்கணும்.
தென்காசி மாவட்ட ஊராட்சி குழு கூட்டம் கலெக்டர் அலுவலக கூட்ட அரங்கில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் தமிழ்ச்செல்வி தலைமை வகித்தார். கூட்டத்தில் 14 கவுன்சிலர்களில் 13 கவுன்சிலர்கள் பங்கேற்றனர். கூட்டத்தில் 5 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தீர்மானம் குறித்த விவாதத்தின் போது உறுப்பினர்கள் தங்களது வார்டு பகுதியில் நிதி ஒதுக்குவதில் பாரபட்சம் காட்டுவதாகவும், ஒரு சில வார்டு பகுதிகளில் அதிக நிதி ஒதுக்கி ஊழலில் ஈடுபடுவதாகவும் திமுக கவுன்சிலர்கள் கனிமொழி மற்றும் மதிமாரி முத்து குற்றம் சாட்டினர். திமுக கவுன்சிலர் பூங்கொடி பேசுகையில், கட்சியில் இருந்து கொண்டு திமுக ஆட்சியில் ஊழல் நடப்பதாக குற்றம் சாட்டுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என வாக்குவாதம் செய்தார். ஒரு கவுன்சிலர் தவிர மற்ற கவுன்சிலர்கள் கையெழுத்திட்டதால் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. திமுக உறுப்பினர்களிடையே ஊழல் நடப்பதாக குற்றச்சாட்டை முன்வைத்து அதே கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது.
ஆர்பிடியில் அனுப்பியிருக்கோம்மா எல்லாத்துக்கும்.
என்ன கேனல் நினைச்சிட்டீங்களாங்க அங்க?
நீங்க எல்லாருமே இப்ப சொல்லி இருந்தா ஆர்பிடியில் மட்டும் கையெழுத்து போட்டு வாங்கி வச்சு
சரிம்மா.
நான் எங்க, எனக்கு எங்க தபால் வந்துச்சு?
இல்லம்மா, இல்ல, ஒரு நிமிஷம்.
கார்டு தான் தபால் வந்தங்க.
எனக்கு வந்து ஒரு பிரிவை செலக்ட் பண்ணிருக்கீங்களா?
சங்கமையாக்கு அனுப்பியிருக்கோம்.
ஏமா ஏமா
இருக்குங்க மேடம்.
ஆனா நீங்க எனக்கு பைப் ஒதுக்கலன்னு கொடுத்துருக்கீங்க. அப்ப நீங்க ஏன் பொய்யான தகவலை கலெக்டர் கொடுத்தீங்க?
நான் பைப் சொல்ல கேளுங்க.
நான் சார்ட்ட போய் பேசிட்டேன். சார் ஏன் இப்படி போய் சொல்றாங்கன்னு கேட்டாங்க.
இல்ல இல்ல, நான் அந்த மனு நல்லா படிக்கிறது தான்.
தெரியலன்னு.
நீங்க யாரு ஊழல் பண்ணுங்க, தப்பு பண்ணுங்க, தப்பா பண்ணுவாங்க. இந்த அஜெண்டா வந்து நிறுத்தி புதுசா அஜெண்டா நீங்க அடுத்த வாரம் அனுப்பி, இது ஒன்றும் அவசரம் இல்லை, எல்லாத்துக்கும் அவசரம் கிடையாது.
இன்னைக்கு ஃப்ரீஸ் பண்ணணும்.
என்ன மேடம், இப்ப எல்லாரும் இல்ல,
இன்னைக்கு ஒருத்தவங்க ஃப்ரீஸ் பண்ணணும்.
இல்ல மேடம், போன வட்டம் கூட்டம் வந்து 14/2 போன மாசம் தான் நடத்தணும்.
எல்லாருமே இங்க இருக்கோம் எல்லாரும்.
நம்மளுக்கு 60 நாள் கேப் இருக்கு. நீங்க இதை
ஐயா,
இப்ப மாவட்ட ஆட்சித்தலைவர் யார் தவறான தகவலை கொடுத்தா
பொறுமையாவே செஞ்சிருக்கலாமே.
இத
ஏன் அவசரப்படுறீங்க?
3 கோடி ரூபா, 3 கோடி ரூபா வந்து வந்திருக்கு.
15 ஃபைனான்ஸ் சார் ஃபைனலைஸ் பண்ணி சென்னையில இன்னைக்கு லாஸ்ட்
இப்ப குருவிகுளம் ஒன்றிய தேர்தல் 14 3 உங்களுக்கு கடையனூருக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க?
நீங்க பாரபட்சமா ஒதுக்கலன்னு சொல்லுங்க. ஏன் 10 லட்சம் தான்?
இது எவ்வளவு இருக்கு
ஏன் பாருங்க, 10 லட்சம். அந்த அம்மாவுக்கு 10 லட்சம், எனக்கு 10 லட்சம்.
பாருங்க. அதுக்கு முன்னாடி எவ்வளவு இருக்கு பாருங்க.
அதுக்கு மேல பாருங்க.
பாருங்க முதல்ல பாருங்க சொல்லுங்க.
சும்மா அதாவது நிதி ஒதுக்க வேணுமா கேட்கணும். இந்த ஆட்சியை அசிங்கப்படுத்தும் போது ஊழல் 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 நீங்க எப்படி சொல்லலாம்?
ஆமா, ஆட்சி யாருமா செய்யப்படுத்தா? யார் ஆட்சி? நம்ம பண்ற ஊழல் இல்லையா?
தளபதி அரசு நீங்க ஊழலை நீங்க நிரூபிங்க.
கூட பண்ற ஊழல் இல்லையா? திமுக காரன் தட்டி கேட்பான், திமுக காரன் தட்டி கேட்பான், திமுக காரன் தட்டி கேட்கத்தான் செய்வான்.
அதே தளபதி ஆட்சி தானே. நானும் திமுக தாங்க.
ஊழல் பண்ண யாராலும்
நீங்க ஒரு ஊழல்னு சொன்னதை நிரூபிக்கணும். இல்லைன்னா நான் தனிநபர் தீர்மானம் கொண்டு வரேன். உங்களை சஸ்பெண்ட் பண்ணுவேங்க.
பண்ணட்டும், நல்லா பண்ணுங்க.
சஸ்பெண்ட் பண்ணுங்க, தாராளமா பண்ணுங்க. நீங்க என்னனாலும் பண்ணிக்கோங்க, நான்
என்ன எப்ப பார்த்தாலும்
என்னெல்லாம் பண்ணிக்கோங்க.
கவலைப்பட மாட்டேன்.
ஊழல் ஊழல்னு ஆட்சி வந்து அடிப்படை முகாந்திரம் இல்லாம நம்ம நான் பேச அடிப்படை முகாந்திரம் இல்லாம அவங்க உரிமையை கேட்கட்டும்.
14 கவுன்சிலர் இருக்காங்க. 14. அம்மா பேசுங்க, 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 பேசுங்க.
நாங்க அதுக்கு எதுவுமே சொல்லல. அவங்க பேசட்டும், உங்கள்கிட்ட அவங்க அவங்களுடைய இதை கேட்கட்டும். ஊழல்னு வந்து எங்க தளபதி ஆட்சி வந்து சொல்லக்கூடாது. ஆட்சிக்கும் கட்சிக்கும் தான் அசிங்கம். அடிப்படை முகாந்திரம் இல்லாம ஊழல்னு பதிவு பண்ணவே கூடாது.
ஊழல்
நீங்க ஒரு மாவட்ட துணை செயலாளர் தானே, எப்ப பார்த்தாலும் ஊழல் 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 ஊழல்னு கட்சி அசிங்கப்படுத்திட்டு இருக்கா, ஆட்சி அசிங்கப்படுத்திட்டு இருக்கா.
ஆமா, நான் ஆமா மாவட்ட துணை செயலாளர் தான். கட்சி என்னதான் அசிங்கப்படுத்த? பேசுங்கம்மா. ஏமா நியாயத்தை கேட்ட நான் ஏமா போமா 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 போமா.
ஏய், நீ ஏமா ஓமாங்காத, போ, வேற பாருங்க.
நான் கட்சிக்கு அசிங்கப்படுத்தி ஆட்சி அசிங்கம் நீ யாருமா
ஏன் இதே எங்க கட்சியில இருந்துக்கிட்டு, என் கட்சியை வந்துக்கிட்டு நீ கட்சியை அசிங்கப்படுத்த நான் பார்த்துட்டு இருப்பேனா?
நீ பார்க்க வேண்டாம், நீ பார்க்க வேண்டாம்.
போ, போ, வேலையை பார்த்து போ தனிக்கு.
நான் வந்து ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷன் ஆர்டர் வாங்கியிருக்கேன்.
எங்க கட்சி ஆட்சி, எங்க தளபதி ஆட்சி, கரிகால ஆட்சி நடத்திட்டு பெண்கள் நீ ஊழல் ஊழல்ங்கிறியா?
நான் ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷன் தான் நான் கேட்பேன், புரியுதா? இந்த அம்மாட்ட எல்லாம் பேசணும்னு அவசியம் இல்லை.
பொய்யான தகவலை பரப்பிக்கிட்டே இருக்க எப்ப பார்த்தாலும். நிரூபிக்கட்டும், நிரூபிக்கட்டும். நிரூபிக்க போகணும், போகணும்.
இந்தாங்க, எங்க அஜெண்டா எடுங்க. 16 எவ்வளவு கொடுத்தீங்கன்னு சொல்லுங்க.
ஊழலை தான் நிரூபிக்கணும்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மாநகராட்சி சொத்து, தொழில் வரி மற்றும் குடிநீர் கட்டணத்தை பல மடங்கு உயர்த்தியது. வரி வசூலில் அதிகாரிகள் அதிரடியாக களம் இறங்கினர். வரி இனங்களை குறைக்க வலியுறுத்தி வணிகர்கள் கடையடைப்பு போராட்டம் நடத்தினர். மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். மாநகராட்சியை கண்டித்து ஒலிபெருக்கியில் பேச போலீசார் அனுமதி மறுத்தனர். தொடர்ந்து பாஜ மாவட்ட தலைவர் பாண்டிதுரை தலைமையில் சாலை மறியல் நடந்தது. இதில் ஈடுபட்ட 30க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர்.